இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட அனுபவத்தை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு. இன்றைக்கு நற்குணத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் நற்குணம் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள், நற்குணசாலிகள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த நற்குணம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டுமே என்றால் அபிஷேகம் பெற்றவர்கள் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பார்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க அவர்கள் வசனத்தை கொண்டு வாழுகிறவர்களாக, நடக்கிறவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு பிரியமாய், கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடப்பார்கள் என்பதை குறித்து நாம் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த நற்குணசாலிகள் ஒருவேளை அனுதினமும் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு ஏற்ற ஒரு அனுபவம் உடையவர்களாக வாழுகின்ற அந்த அனுபவத்திலே அவர்கள் நற்கிரியைகளிலே பெருகுகிறவர்களாகவும் காணப்படுவார்கள் என்று 2 கொரிந்தியர் 9:8 நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் நற்குணம் நிறைந்தவர்களாக, நற்செயல் நிறைந்தவர்களாக, ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்களை குறித்து இயேசு சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்கள் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நற்குணம் நற்செயல் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட்டால் மெய்யாகவே தேவ அபிஷேகத்தை பெற்ற ஜனமாக நாம் வாழுவோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நான் நற்குணம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மிடத்தில் நற்குணம் இல்லை என்றால் பரிசுத்த ஆவியானவர் நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை, பரிசுத்த ஆவியானவரை நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பது நிச்சயம். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று கேட்போம். அவர் கழுவுவார். நீங்கள் காத்திருந்து கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்வீர்கள். நற்குணசாலிகளாய், நற்குணம் நிறைந்தவர்களாய், நற்கிரியை நிறைந்தவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபையை பெற்றவர்களாய் காணப்படுவீர்கள். உங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அநேகர் ரட்சிக்கப்படுவதையும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதையும் நீங்கள் வாசம் பண்ணுகிற இடத்திலே நிச்சயமாய் காண்பீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலங்களை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.